Studio Green Films K. Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் 14 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
NOTA என்பது அமெரிக்க தலைமையிலான கூட்டு இராணுவமாகும். இதில் இணையும் நாடுகளில் நோட்டோ படை நிலைநிறுத்தப்படும். நோட்டோவில் இணைந்த நாட்டின் மீது வெளிநாடுகள் ஏதேனும் தாக்குதல் நடத்தினால் பதில் தாக்குதலுக்கு அமெரிக்காவும் அதன் படைகளும் களத்தில் இறங்கும். இந்த நிலையில் நோட்டோ நாடுகளின் கூட்டமைப்பில் சேருவதற்கு உக்ரைன் முடிவு செய்தது. இதனால் தனது எல்லை பகுதியில் பாதுகாப்பு குறைபாடு ஏற்படும் என நினைத்த russia உக்ரைனை நோட்டா அமைப்பில் சேருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. ஏனெனில் உக்ரைன் ரஷ்யாவுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கிறது. நோட்டா ஒப்பந்தத்தால் அமெரிக்க படைகள் ரஷ்ய எல்லையில் குவிக்கப்படும். இதை russia விரும்பாததால் கடந்த 2022ஆம் ஆண்டு உக்ரைன் மீது போரை அறிவித்தது. இந்த சூழலில் russia உக்ரைன் உடனான போர் சுமார் 3 ஆண்டுகள் ஆன நிலையிலும் முடிவுக்கு வரவில்லை. இந்த போரில் இந்திய மாணவர்கள் உள்பட ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த போரால் இரு நாடுகளில் உள்ள மக்கள் தொகையில் பெரிதளவில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இதனை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு russia மற்றும் உக்ரைன் விரும்புவதாக கூறினாலும் தொடர்ந்து போரில் ஈடுபடுகின்றன. இந்த சூழலில் ரஷ்யாவின் மக்கள் தொகை பெருமளவில் குறைந்துள்ளது. இதே நிலை நீடித்தால் ரஷ்யாவின் மக்கள் தொகையில் பெரிய மாற்றம் ஏற்பட்டு மக்கள் தொகை குறைந்த நாடாக russia மாறிவிடும் எனவும் அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில் சரிந்து வரும் மக்கள் தொகையை கருத்தில் கொண்டு பாலியல் சார்ந்த விஷயங்களுக்கு தனி அமைச்சகம் உருவாக்க ரஷ்ய அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக ரஷ்யாவின் அதிகார மையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி ரஷ்யாவில் பாலியல் சார்ந்த துறைக்கு தனி அமைச்சகம் உருவாக்கப்பட உள்ளது. இந்த அமைச்சகத்தின் கீழ் நாட்டில் உள்ள பாலியல் தொடர்பான விஷயங்கள் குறித்து உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என கூறப்படுகிறது. russia நாடு முழுவதும் பெண்களின் குடும்ப திட்டங்கள், மாதவிடாய் ஆரோக்கியம், பாலியல் நோக்கங்கள் உள்ளிட்ட விவரங்கள் தகவல்களாக திரட்டப்படுகின்றன. மேலும் மக்கள் தொகை இழப்பை சரிகட்டுவதற்கு முதலில் இரவு 10 மணி முதல் 2 மணி வரை இணைய சேவையை அணைத்து வைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதனை கட்டாயமாக்குவது மூலம் திருமணமானவர்கள் நெருக்கமாக இருப்பதை ஊக்குவிக்கும் என நம்பப்படுகிறது. இதை நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் கட்டாயமாக்குவது குறித்து ஆலோசனை நடந்து வருகிறது. மேலும் புதிதாக திருமணமான தம்பதி ஹனிமூன் செல்வதற்கு அறை எடுப்பதற்கான தொகைக்கு அரசு நிதி வழங்க உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பணியிடங்களில் ஊழியர்கள் பாலியல் உறவுகளை ஊக்கப்படுத்தவும் முதல் முறையாக டேட்டிங் செல்பவர்களுக்கு உதவித்தொகை வழங்கவும் திட்டங்களை வகுத்தது ரஷ்ய அரசு.
18 முதல் 23 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் முதல் குழந்தை பெற்றுக்கொள்ளும் போது 1 லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் ரஷ்ய இராணுவமும் பொருளாதாரமும் மக்கள் தொகை சார்ந்தே இருப்பதனால் அரசு இந்த விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றது. அதே போன்று பல்வேறு வழிகளில் russia தனது மக்கள் தொகையை அதிகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.